திருச்சி மாவட்டத்தில் காவேரி தென்கரையில் அமைஞ்சிருக்கிற உறையூர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சோழர்களோட தலைநகராக இருந்திருக்கு. இது சங்க இலக்கியத்திலும் சரித்திரத்திலும் பேர் போன ஊருங்க. இங்க இருக்கிற வெக்காளியம்மன் ஏன் வெட்ட வெளியில இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்களா? வன்பராந்தகன் ஆட்சி காலத்துல சாரமா முனிவர் நந்தவனம் அமைச்சு தாயுமான சுவாமிகளுக்கு பூஜைக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப பிராந்தகன்கிற பூவணிகன் பார்த்தீங்கன்னா அந்த பூக்களை பறிச்சு மன்னருக்கு வித்திருக்காரு. சுவாமிக்கு பூக்கள் குறையுதே அப்படிங்கறதுக்காக முனிவர் வந்துட்டு மன்னர்கிட்ட முறையிடுறாரு. மன்னர் எதுவுமே காதுல வாங்கலைங்க. தாயுமான சுவாமிகள்கிட்ட முறையிடுறாரு. சுவாமிகள் வந்துட்டு ஒரே பக்கமா திரும்பி மண் மாறி பொழிய ஆரம்பிக்கிறாரு. மக்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாம எல்லாரும் மலரால மூடப்படுது, எல்லா உயிரும் அழிக்கப்படுது. அப்போ வந்து மக்கள்ல வந்துட்டு உறையூர் வெக்காளியம்மன் கோயில்கிட்ட முறையிடுறாங்க. வெக்காளியம்மன் தாயுமான சுவாமிகள்கிட்ட வேண்டிக்கிறார். மண்மாறி நிறுத்தப்படுது. ஆனா மக்கள் எல்லாரும் வீடு இல்லாம இருக்காங்க. இதை பார்த்த வெக்காளியம்மன், மக்களே வீடு இல்லாம இருக்காங்க, அதனால நானும் கூரை இல்லாம வீடு இல்லாமலாம் இருப்பேன் அப்படின்னு இருந்தாங்க. இன்று வரைக்கும் வானத்தையே வீடா இன்னைக்கு வரைக்கும் வச்சிட்டு இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.